ஹாய், நம்ம பிஓ எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பதிற்று பத்து பற்றிய ஒரு முக்கியமான குறிப்பு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒன் வேர்டில் கேட்க வாய்ப்பு இருக்குது, இதை நோட் பண்ணிக்கோங்க. சங்க இலக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எட்டு தொகையும் பத்து பாட்டும் அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து சங்க இலக்கியம் அப்படிங்கிறதுல இடம்பெறும். அந்த எட்டு தொகை நூல்களில் ஒன்றான பதிற்று பத்து அப்படிங்கிற நூல் பற்றிய குறிப்பு வந்து இப்போ பார்க்க போகிறோம். பதிற்று பத்து அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து நூறு பாடல்களை கொண்ட தொகுப்பாக வந்து காணப்படுது. இதில் வந்து எண்பது பாடல்கள் வந்து கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி தகவல் இருக்குது. இப்போ நம்ம அதற்கான முக்கிய குறிப்பு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நூல் கொடுத்துருக்கிறேன். முதல் பத்து அப்படின்னு பார்த்தோம்னா ஆசிரியர், பாட்டுடை தலைவன் அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்கிறோம். இதில் வந்து முதல் பத்துக்கான ஆசிரியர் பெயரும் கிடைக்கல, பாட்டுடை தலைவன் யாரோ அப்படிங்கிறது வந்து அறியப்படலை அப்படின்னு சொல்லி குறிப்பிட்றாங்க. அடுத்து இரண்டாம் பத்து பார்க்குறோம். இரண்டாம் பத்தோட ஆசிரியர் பார்த்தோம்னா குமட்டூர் கண்ணனார் அவர்கள். பாட்டுடை தலைவன் பார்த்தோம்னா இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் அவர்களை வந்து பாட்டுடை தலைவனாக கொண்டு ஏற்றப்பட்டிருக்கு. அடுத்து மூன்றாம் பத்து பார்த்தோம்னா பாலை கௌதமனார் அவர்கள் வந்து ஆசிரியராக காணப்படுறாரு. பாட்டுடை தலைவன் பார்த்தோம்னா பல்யானை செங்கழுங்குட்டுவன் அவர்களை வந்து பாட்டுடை தலைவராக கொண்டு அமைக்கப்பட்டிருக்கு. அடுத்து நான்காம் பத்து பார்த்தோம்னா காப்பியாற்று காப்பியனார் அவர்கள் வந்து ஆசிரியராக காணப்படுறாரு. பாட்டுடை தலைவன் அப்படின்னு பார்த்தோம்னா களங்காய் கண்ணி நார்முடி சேரல் அவர்கள் வந்து பாட்டுடை தலைவனாக காணப்படுறாரு. அடுத்து ஐந்தாம் பத்து அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆசிரியர் பரணர், பாட்டுடை தலைவன் கடல் விறகோட்டிய செங்குட்டுவன் அவர்கள். அடுத்து ஆறாம் பத்துன்னு பார்த்தோம்னா காக்கை பாடினியர் என்ற நச்செள்ளையர். இதில் பாட்டுடை தலைவன் பார்த்தோம்னா ஆடுகோட் பாட்டு சேரலாதன் அவர்கள். அடுத்து ஏழாம் பத்துன்னு பார்த்தோம்னா கபிலர், பாட்டுடை தலைவன் பார்த்தோம்னா செல்வக்கடுக்கோ வாலியாதன். எட்டாம் பத்து பார்த்தோம்னா ஆசிரியர் அரிசில் கிழார். அடுத்து பாட்டுடை தலைவன் பார்த்தோம்னா தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. அடுத்து ஒன்பதாம் பத்து பார்த்தோம்னா பெருங்குன்றூர் கிழார். அடுத்து ஆசிரியர் அந்த பாட்டுடை தலைவன் பார்த்தோம்னா குடக்கோ இளஞ்சேரல் இரும்பொறை. அடுத்து பத்தாம் பத்து பார்த்தோம்னா ஆசிரியர் பெயரும் கிடைக்கல, பாட்டுடை தலைவனும் கிடைக்கலன்னு சொல்லி குறிப்பிட்றாங்க. இதில் முதல் பத்துக்கும் பத்தாம் பத்துக்கும் வந்து ஆசிரியர் பெயர் வந்து அறியப்படலை. மீதி உள்ள இதுக்கு வந்துட்டு ஆசிரியர் பெயர் மற்றும் பாட்டுடை தலைவன் வந்து யார் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்குறாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.